பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழுவோர்க்கு நோக்கிய கருணை உண்டாம் நோயில்லாதிருந்து வாழ்வார். தாக்கிய வாசகத்தின் தன்மையை நம்புவோர்க்கு பாக்கிய வைகுண்ட வீடு வந்தவர் வாழ்வாராமே. எங்கும் நிறைந்த ஏக பரம்பொருளின் பொன்னு திருவடி பணிந்து, தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்ற தர்மத்துக்கு ஒரு அற்புதத்தை விதைத்த எம்பெருமான் நாராயண வைகுண்டருடைய பொன்னு திருவடி பணிந்து, இந்த நல்லோர்கள் இட்ட தர்மம் நாள்தோறும் செழிக்குமடா என்பது போல நல்லவர்களெல்லாம் கூடி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நடுவர்கரை அம்மையும் அப்பனுமாய் ஒருங்கே இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த சிவசக்தி சன்னிதானத்தில் இன்றைய திருக்கொடியேற்று விழாவிலே கலந்து கொண்டமைக்கு பகவானுக்கு நன்றி சொல்லி, அம்மையப்பனுக்கு நன்றி சொல்லி, இந்த அரங்கத்திலே வந்திருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். குறிப்பாக நடுவர்கரை புண்ணியம் பெற்றிருக்கிறது. முதலிலே சிவன் வந்தார், இப்பொழுது நாராயணன் வந்திருக்கிறார். சிவமும் நாராயணனும் சங்கர நாராயணனாக இந்த நடுவர்கரையிலே விஞ்ஞானம் செழித்து வளரக்கூடிய அந்த விஞ்ஞானிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீர்களே, அதுவரைக்கும் நான் என்னடா சிவத்தோடு இருந்ததை, மூலம் சிவம், உற்சவமூர்த்தி நாராயணன், சங்கர நாராயணன், இன்று நாராயணனே இங்கு வந்திருக்கிறார். அவருக்கு எல்லோரும் வாழ்த்துக்களை தெரிவியுங்கள். ஒரே வேளையில் ஒரே இதிலே பயணித்துக் கொண்டிருந்தோம் நாங்கள். ஆனால் இன்று நான் அடிக்கடி மங்கையரெல்லாம் சந்திக்கும் போது சொல்வேன், முடிந்தால் லா படி, லாவோட நடத்தாத நீதிபதிக்கு உள்ள படிப்பு படிங்க. அப்பதான் உலகத்தில் எல்லோரும் வணங்கக்கூடிய ஒரு பொறுப்பான பதவி நீதியரசர் மட்டும்தான். பெண்களுக்கு அது உகந்தது என்று சொல்லுவேன். ஆனால் அந்த வகையில் பெண்மைக்கு பெருமை சேர்த்திருக்கிற மங்கையரோடு திலகமாக இருக்கிற நம்முடைய நீதியரசருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த நல்லவர்களை எல்லாம் இங்கு அழைத்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற நடுவர்கரை நல்லோர்களே, வாழ்வீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகளோடு என்று வாழ்த்தி வணங்கி அவர்களுக்கு வழிவிட்டு விடைபெறுகிறேன். சர்வமும் வைகுண்டமயம் ஐயா.